வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஒடிசா மாநிலம் டுபுரின்ற ஊரில் இருக்கிறோம். இந்த கம்பெனியில் வந்து என்ன நடக்குது, எது இருக்குது, என்ன ஒன்றுமே தெரியாது எனக்கு. இது வந்து டாடா கம்பெனிலே தெரியாது. லோடு ஏற்றிட்டு வந்த பிறகு தான் எனக்கு இது டாடா ஸ்டீல் கம்பெனி, இரும்பு கம்பெனி அப்படின்றது தெரியும். தெரியாமல் வந்துட்டேன். ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு லொக்கேஷன் பார்த்து வந்தேன். அப்போது வந்து பார்க்கும்போது டீ ஸ்டீல் கம்பெனி அப்படின்றது தெரிஞ்சுது. ஒன்றாம் நம்பர் கேட்டு அப்படின்னு இருந்தது. நைட்டு வந்து படுத்து தூங்கிட்டு மறுநாள் காலையில் ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணார், தமிழ்காரர். அவர் இன்னொரு வண்டி எடுத்துகிட்டு வந்தார். அவர் வாங்க போய் ட்ரீ போடலாம் அப்படின்னு போய் விசாரிக்கும் போது பத்தாம் நம்பர் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த ஒன்றாம் நம்பர்லேருந்து பத்தாம் நம்பர் போகிற வழி தான் இது. இப்போ நான் போயிட்டு இருக்க வழி. ரோடு எப்படி இருக்கு பாருங்க. வேறு ரூட்டு இருக்குது, ஆனால் வேறு ரூட்டு வழியாக வந்தோம்னா ரொம்ப சுற்று, கிலோமீட்டர் வேஸ்ட்டாக போயிடும் நம்மளுக்கு. அதனால தான் சின்ன வண்டி, நாலு சக்கர வண்டின்றனால இந்த ஊர் வழியாக போயிட்டு இருந்தோம். இந்த வீடியோ நான் எப்படியோ எடுத்துட்டேன். ஆனால் அப்லோட் பண்ணுறதுக்கு ஏன் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா டைம் இல்லை. கிட்டத்தட்ட இப்போ நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மூணு நாள் ஆயிடுச்சு. இப்போ இது வந்தது வந்து இந்த கம்பெனிக்கு வந்து முதல் நாள் எடுத்த வீடியோ. இப்போ ஏன் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. ஏன்னா இந்த கம்பெனியில் நடக்கிற ஒரு விஷயம் வந்து சேஃப்டி வந்து பக்காவாக பார்க்குறாங்க. ஷூ என்னென்னு சொல்கிறேன் என்னென்னு சொல்கிறேன் பாருங்க. Shoe, helmet, jacket, reflective jacket, அப்புறம் ரிவர்ஸ் கேமரா வேணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாப்பர், வீல் ஸ்டாப்பர் இருக்குல்ல வண்டி நிறுத்துறதுக்கு, டயர் கீழே போட்டு அந்த வீல் ஸ்டாப்பர் வேணுமா. அப்புறம் நெருப்பா நெருப்பு எரிஞ்சா தீ அணைப்பான், ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் அது வேணுமா. அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ், முதலுதவி பெட்டி, அதுக்கு வண்டியில் எப்பவுமே இருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு லைட், ஹெட்லைட்டு டிம்மட்டு இப்போ பக்காவாக எரியணும்னு சொன்னாங்க. பிறகு இண்டிகேட்ரு, இண்டிகேட்டர் போட்டோம்னா சவுண்டு வரணுமா, டீன் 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 ஏதோ ஒரு சவுண்டு வரணுமா இண்டிகேட்டர் போட்டால். ரைட் சைடு போட்டாலும் வரணும், லெஃப்ட் சைடு போட்டாலும் வரணும் அப்படின்னாங்க. அப்புறம் ரிவர்ஸ் ஹார்னு, ரிவர்ஸ் கியர் போட்டால் ரிவர்ஸ் ஹார்ன் எரி எரியணுமா, சவுண்டு வரணுமா அப்படின்னாங்க. ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் எல்லாம் வந்து நல்லா இருக்கும், பக்காவாக இருக்கணும், ஒன்று கூட ஃபால்ட் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி டயரும் செக் பண்ணுறாங்க, நல்லா நல்லா வெடிக்கிற மாதிரி இருக்கா இல்லை வெடிக்காதா, நல்லபடியாக இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. இதை செக் பண்ணுறதுக்குன்னே ஒரு இடம் வச்சுருக்காங்க இங்கே. அந்த இடம் என்ன இடம்னா சேஃப்டி பார்க்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஏக்கர் கணக்கில் வாங்கி போட்டிருக்காங்க. ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரே நேரத்தில் ஒரு இரநூறு வண்டி ஃபா ஃபார்ட்டி ஃபீட்டு டேக்கர் பல்கர் எந்த வண்டினாலும் நிறுத்திக்கலாங்க. அவ்வளோ பெரிய பார்க்கிங் அது. அந்த பார்க்கிங்கில் உள்ளே போனோம் போனோம்னா நம்மளுக்கு என்ட்ரி ஆகும்போது நம்ம வண்டி நம்பர் போட்டு என்ட்ரி போட்டு அந்த பார்க்கிங்குள்ளே விடுவாங்க. அங்கே தான் வண்டிக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. வண்டியில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படி எப்படி ஆர்டிஓ செக்கிங் பண்ணுறாங்க. எஃப்சி பண்ணும்போது புது வண்டி இருக்கும் போதெல்லாம், புது வண்டியில் கூட பண்ணுறது எஃப்சி பண்ணும்போது சில சில ஊர்லலாம் பார்ப்பாங்க நல்லா டீட்டெயிலாக. அந்த மாதிரி எல்லாமே பிரேக்கு செக்லிஸ்ட்டு வந்து கொடுத்தாங்க, செக்லிஸ்ட்டில் இருக்கும் அது. அப்போது அதெல்லாமே டிக் பண்ணிட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே தான் என் வண்டி அன்ஃபிட் ஆகிடுச்சு அப்படின்னு எனக்கு தெரியும். சில பேர் என்ன சொல்லி அனுப்பிச்சாங்கன்னா, சின்ன வண்டிக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க ரிவர்ஸ் கேமராலாம். அப்புறம் டயரில் வைக்கிற அந்த சொக்கா ஜாம்னு சொல்கிறாங்க இங்கே, அது வந்து சக்கரை ஜாம், அதாவது டயருக்கு வைக்கிற அந்த முட்டுக்கட்டை சொல்லுவோம்ல, அது அது வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒரு நாலு ஃபால்ட்டால் வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க. மறுபடியும் வெளியே போயிட்டு மறுநாள் காலையில் நம்மளுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் பிரதீப்னு சொல்லிட்டு பக்கத்தில் தெரிஞ்சவர் இருந்தார். அவருக்கு நம்ம ஃப்ரெண்டு அறிமுகப்படுத்தி விட்டாருன்னு சொல்லி போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு எல்லாமே வண்டிக்கு தேவையானதெல்லாம் மாட்டிக்கிட்டோம். ஒரு நாலு பொருள் தான், ரொம்ப அதிகம் இல்லை. ரிவர்ஸ் கேமரா, அப்புறம் அந்த சக்கரத்துக்கு வைக்கிறது ஸ்டாப்பரு, அப்புறம் இந்த நெருப்பு தீ அணைப்பான்னு, அப்புறம் வேறு என்ன, வேறு அந்த இண்டிகேட்டர் சவுண்டு, இவ்வளோதாங்க ஃபால்ட்டு. இதை ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு பக்காவா. வண்டியை இன்னைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இது இன்னைக்கு என்ன டேட்டுன்னு கூட தெரியல எனக்கு. நாலாம் தேதி இன்னைக்கு. இன்னைக்கு சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கு வண்டியை உள்ளே கொண்டு போய் எல்லாத்தையும் காட்டணும். டிக்கெட் அடிச்சு கொடுத்துட்டாங்க. என்ன ஒரு பிரச்சனைனா, பத்து கேட்டு இருக்கனால எந்த கேட்டு வழியாக உள்ளே போகணுன்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இது அந்த சேஃப்டி பார்க்கிங்கில் இருக்கவங்க தான் வந்து இதை நமக்கு சொல்லணும். ஆக்சுவலாக நம்மளுக்குன்னு ஒரு நம்பர் ஒன்று தருவாங்க, ஐடின்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து ட்ராக்கிங் ஐடி சொல்லுவாங்க. அந்த ஐடி வந்து லோடு ஏற்றி விட்ட இடத்துல இருந்து அவங்க நமக்கு வாட்ஸ்அப்போ இமெயிலோ பண்ணணும். அந்த ஐடி இவங்ககிட்ட காட்டுனா இவங்க சொல்லுவாங்க நாலாம் நம்பர் கேட்டு, எட்டாம் நம்பர் கேட்டு, பத்தாம் நம்பர் கேட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நம்மக்கிட்ட. ஆனால் இதில் என்னடா பிரச்சனை எனக்கு வந்துச்சுன்னா, நான் அந்த லோடு ஏற்றி விட்ட இடம் வந்து அவங்க ட்ராக்கிங் ஐடியா எதுவுமே தெரியல எங்களுக்கு, அதை பற்றி எல்லாம் எனக்கு ஐடியா தெரியல, நீ உள்ளே இருக்கவங்களை கான்டாக்ட் பண்ணி எப்படியாச்சும் உள்ளே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்பர் கொடுத்தாரு. அவங்க அதாவது அவர் என்ன சொன்னார்னா, சேஃப்டி முடிச்சிரு ஃபர்ஸ்ட்டு, பிறகு நீ ரிசீவ் பண்ணுற பார்ட்டி நம்பரு கிட்ட பேசு அப்படின்னு. நம்மளுக்கு லாங்குவேஜ் தெரியாதுல்ல. அவர்கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி கேட்டால் அவரு, நான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் வீட்டில் இருக்கேன், கம்பெனிக்கு வேலைக்கு வரல, நான் இன்னொரு நம்பர் தரேன், அவர் கம்பெனியில் தான் இருக்காரு, அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஃபோன் அடிச்சு பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, தம்பி தம்பி நான் உனக்கு நான் ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணுறேன், அவர் நம்பர் உனக்கு அனுப்புகிறேன். இப்படியே சொல்லி சொல்லி ஒரு அஞ்சாறு பேர் நம்பர் வந்துச்சுங்க. இதில் யார் பார்ட்டி என்னன்னு ஒன்றுமே இப்போ தலைகால் புரியாத, எப்படி சொல்றது, ஒன்றுமே புரியல, மண்டையில ஒன்றுமே ஓடல. அந்த மாதிரி வெறுப்பேற்றி விட்டானுங்க, யாரு கேட்கறதுன்னு தெரியல. சரி நான் என்ன சொல்றேன்னா, யாராச்சும் ஒருத்தவங்க கான்ஃபரன்ஸ் போட்டு பேசி விட்டா கூட பரவாயில்ல, யாருக்கும் கான்ஃபரன்ஸ் போட்டால் உடனே கட் பண்ணிடுறாங்க, ரொம்ப பிஸியாக இருக்க மாதிரி காட்டுறாங்க. இதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு கம்பெனியில். சரி செக்யூரிட்டி கிட்ட போய் விசாரிக்கலான்னு பார்த்தா அவருக்கும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. யாருக்கிட்ட போய் நம்ம என்ன கேட்டாலும் உதவி பண்றதுக்கு இங்கே ஒருத்தருமே இல்லை. என் ஃப்ரெண்டு சொன்னார், காட்வின் ப்ரோன்னு ஒருத்தர் இருக்கார் சென்னையில், இந்த ஜிண்டாலு டாடா கம்பெனிலாம் லோடு ஏற்ற போறீங்கன்னா முன்னாடியே கேட்டுக்குங்க ஜி, அதுக்கு என்னென்ன சேஃப்டி இதெல்லாம் வருமா என்ன, போன உடனே லோடு இறக்கிடுவாங்களா, லோடு உடனே இறக்கலைன்னா என்ன பண்ணுறது, அதுக்கு வெயிட்டிங் சார்ஜஸ் போடுவீங்களா கொடுப்பீங்களா அப்படின்றது எல்லாத்தையும் முன்னாடியே முன்கூட்டியே பேசிக்கிங்க அப்படின்னாரு. ஆனால் இப்போ நான் டிரான்ஸ்போர்ட் கிட்ட சொல்லிட்டேன், இந்த செலவு இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அட்வான்ஸ் கொடுத்தேன் நான். மொத்தம் அந்த ஹெல்மெட்டு, ஜாக்கெட்டு, சூப்பு, அப்புறம் அந்த சேஃப்டிக்கு தேவையான வண்டிக்கு தேவையான பொருள் ஜாமான் எல்லாம் வாங்கி வாடகைக்கு போட்டதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்கு அட்வான்ஸ். அதில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வாடகை ஆயிடுச்சு. இப்போது நாளைக்கு நான் அன்லோட் பண்ணிட்டு அது போய் ரிட்டர்ன் கொடுத்தாதான் எனக்கு பேலன்ஸ் பைசா கொடுப்பாங்க கொடுப்பாங்க சரிங்களா? அதனால் இந்த மாதிரி கம்பெனிக்கு வரவங்க கம்பல்சரி கையில் பணம் வச்சுக்கோங்க. பணம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அந்த நேரத்தில் யார்கிட்ட கேட்டு கிடைக்கலனாலும் கஷ்டம் தான் சரிங்களா? வரவங்க கண்டிப்பாக பணம் கொண்டு வந்துருங்க.
அப்புறம் என்னாச்சுன்னா எல்லாமே ஓகே பண்ணி அமுச்சு விட்டானுங்க. இன்றைக்கி சாயங்காலம் வெளியே வந்துட்டு மறுபடியும் டிரான்ஸ்போர்ட்டுக்காரனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு, நான் இந்த மாதிரி இருக்கேன், என்னை வந்து எந்த கேட்டுக்கு போகிறதுன்னு தெரியல. அவங்கள கேட்டால் அவங்க ஒரு ஐடி நம்பர் கேட்குறாங்க, உங்களை கேட்டால் நீங்கள் ஒரு நம்பர் தரீங்க, அவங்க அவங்க நீங்கள் கொடுத்த நம்பருக்கு ஃபோன் அடித்தா அவன் இன்னொரு நம்பர் தரான், அவனுக்கு ஃபோன் அடித்தா மறுபடியும் மொதல் யார் நம்பர் கொடுத்தீங்களோ அவன் நம்பரே தான் மறுபடியும் எனக்கு கொடுக்குறான், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். கடைசியாக பேசி ஈஸி முடிச்சு கடைசியாக என்ன வந்திருக்காங்க, எங்கே வந்திருக்காங்கன்னா நாளைக்கு எட்டாம் நம்பர் கேட்டு வாங்க அன்லோட் பண்ணிடலாம்னு சொல்லியிருக்காங்க. விடிஞ்சாதான் தெரியும் எட்டாம் நம்பர் கேட்டுக்கு போனால் அன்லோட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்ற விஷயம் பார்ப்போம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாலஞ்சு நாளாக வண்டி ஓட்டிட்டு வந்து அன்லோட் பண்ணியிருந்தேன், நம்ம வேறு லோன் எடுத்துக்கிட்டு வேறு எங்கேயாச்சும் போகலாம் செய்யலாம்ட்டு நம்ம ஒரு கணக்கு போட்டால் அது ஒரு கணக்கு நடக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எதாக இருந்தாலும் பார்த்து முன்னாடியே கேட்டுங்க, என்ன கம்பெனி ஏது, போனால் இறக்குவாங்களா இறக்க மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம் முன்னாடியே கேட்டுங்க. அவ்வளோதான், நான் வேறு எதுவும் சொல்ல வரல. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சேனலு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுக்கு எடிட்லாம் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லிடுறேன், ஏதோ வீடியோ எடுக்கிறேன் அப்லோட் பண்ணுறேன், அவ்வளோதான். சில விஷயம் என்னால் முடிஞ்சது, நாலு பேர் என்னைய மாதிரி பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைப்பேன் நான், அவ்வளோதான். ரொம்ப நன்றிங்க. குட் நைட், பாய். நான் தூங்க போகிறேன். டாட்டா.